ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்து இருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வைகாசி விசாக திருநாளில் உங்களோடு பயணிப்பது, உங்களோடு பயணம் செய்வது எனக்கு பிடிச்ச விஷயமாகவும் இருக்கும். ஒரு பரிபூர்ணமான ஒரு நல்ல வாழ்த்துக்களை சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். இந்த அறுபடை முருகனை நாம் இந்த வைகாசி விசாக நாளில் வழிபாடு செய்து கொண்டு நம்முடைய உரைகளை நாம் துவங்குகிறோம். பொதுவாக நம்ம எல்லாரும் சொல்லுவோம், என்னமோ யார் செஞ்ச பாவமோ யார் செஞ்ச சாபமோ நான் இந்த நிலைமையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் உண்டு. இந்த பாவ சக்கரங்களை சரியாக புரிந்து கொள்ளாதவர்களும் உண்டு. எதனால் நாம் இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டோம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. யார் மூலமாக இந்த விஷயங்கள் நமக்கு நடக்குதுன்னு தெரியாது. நம்ம சொல்லுவோம், நம்ம இந்த பிறவியில் ஏதோ ஒரு பாவம் இருக்குது, ஏதோ ஒரு சாபம் இருக்குது, அதனால நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை கவனத்தில் நம்ம எடுத்துக்கணும். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் இந்த விஷயத்தை பற்றி அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. பங்காளி துரோகம் பொல்லாதது. ஒரு தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறக்கிறோம், அண்ணனாக, தம்பியாக, அக்காவாக, தங்கையாக வாழ்கிறோம். நாம் பெரிய பிள்ளையாக வளர்கிறோம், பெரிய லெவலில் பரிணாமமாகிறோம், வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சிக்கு வர்றோம். இது எல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக கருதுகிறோம், கடவுள் நமக்கு கொடுத்த பாக்கியமாக கருதுகிறோம். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் கருதக்கூடிய பாக்கியத்தில் ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துரோகங்கள் சாபத்துக்கு நம்ம ஆளாக்குறோம். பெரிய சாப விமோசனமாகுது அது. அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி ஒரு வீட்டில் பிறக்கிறோம். ஒரு வீட்டில் பிறந்த அண்ணன் தம்பியை, அக்கா தங்கச்சியை ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு மாதிரி பார்க்குறோம். இது பெரிய சாபத்தை கொண்டு வருது.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, என் சொத்தை எடுத்துக்கிட்டாரு எங்கள் அண்ணன், எனக்கு தரலை, அல்லது என் தம்பி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான் எனக்கு தரலை. இது நிறைய இடங்கள்ல நடக்குது. அப்பா அம்மாவை கையில் வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டாரு. நம்பிக்கையோடு அப்பா அம்மாவிற்காக, அண்ணன் தம்பிகளுக்காக எந்த சூதுவாதம் தெரியாமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சகோதரர்களுக்கு துரோகம் செய்வதை போன்ற ஒரு துரோகம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. தயவு செய்து அப்படிப்பட்ட உடன் பிறந்தவர்களை பகைத்து கொள்ளாதீர்கள், துரோகம் செய்யாதீர்கள். அது மிகப்பெரிய சாபமாக நிற்கிறது. அந்த மூன்றாம் இடம் என்பது வலிமை, வீரியத்தன்மை, உடல் ஆரோக்கியம். மூன்றாம் இடம் என்பது செவ்வாய், மூன்றாம் இடம் என்பது தம்பி தங்கை. அவர்களுக்கு துரோகம் செய்தால் இந்த விஷயங்கள் எல்லாம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம இருக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி இல்லை, வீரியத்தன்மை இல்லை, பலம் இல்லை, பலகீனம், சோர்வு, ஆரோக்கியமின்மை, பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் போகிறது. இது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ அந்த விஷயத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அக்கா என்பவர், அண்ணன் என்பவர் பதினோராம் இடம், அது லாபஸ்தானம் சொல்லுவோம். நாம் எவ்வளவுதான் நிதியை சம்பாதித்தாலும், எவ்வளவுதான் பணத்தை சம்பாதித்தாலும் அந்த பணம் சேவிங் ஆகலை அப்படின்னா நாம் சம்பாதிச்ச, நாம் ஏற்படுத்திய, நாம் உருவாக்கிய எதுவும் நமக்கு கையில் தேராது. அப்போ அப்படிப்பட்ட நம்முடைய மூத்த அக்காவை அண்ணனை பகைத்து கொள்ளாமல் இருப்பது வாழ்க்கையில பணம் சேவிங் ஆகும். உங்களுடைய அண்ணனை அக்காவை வாரம் ஒரு தடவை போய் பாருங்க, அவங்களோட பழகுங்க, அவங்களோட பேசுங்க, அவங்களோட நட்பு பாராட்டுங்க, பணம் சேரும், சேவிங் ஆகும். அதற்காக அண்ணனுக்கு துரோகம் பண்ணிட்டேன், தம்பிக்கு துரோகம் பண்ணிட்டேன், அக்காவுக்கு துரோகம் பண்ணிட்டேன் அப்படிங்கிறக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது பெரிய பாவ செயலாக மாறி துரோகங்களாக மாறி கடைசியில் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் எந்த காசும் மிச்சம் பிடிக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த விசாக நட்சத்திரத்தில் இந்த முருகப்பெருமானுடைய அருளால் நோய், எதிரி, கடன், சத்துருக்களை அழிக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருளால், சகோதர பாசத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய முருகனுடைய அருளால் இந்த விஷயங்களில் ரொம்ப கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா சகோதரர்கள் சகோதரிகளுக்கு பங்காளி துரோகம் செய்யாமல் இருப்பது, அவர்களை மதிப்பது, அவர்கள் வாழ்வதை பார்த்து அவங்க பெரிய அளவுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது, இதுவெல்லாம் ஒரு பெரிய சாபமாக மாறும். அதனால சகோதரர்களோடு எப்போதும் இணக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அது ஒரு விஷயம். அடுத்து இன்னும் ஒரு சாபம் முறையை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இருப்பதிலேயே சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமை கெட்டு போறதுல தான் நிறைய பேரினுடைய பொருளாதார வளர்ச்சி முழுமையாக அடிபடுகிறது, எதிர்ப்புகள் ஏற்படுகிறது, நோய் எதிரி கடனுக்கு காரணமாக இதுதான் இருக்கிறது. ஏன்னா சகோதரனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான்னா நோய் எதிரி கடனுக்கு காரக குவனும் காரக கிரகமும் செவ்வாய் தான். எங்கே அண்ணன் தம்பிகளுக்குள்ள கடுமையான சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்படுகிறதோ அங்கே நோய் எதிரி கடனும் தலை தூக்குகிறது. எனக்கு என்ன செஞ்சுட்டான், என் தம்பி செஞ்சுட்டான், என் பங்காளி செஞ்சுட்டான், சொத்தால கோர்ட்டுக்கு போனேன், கேஸுக்கு போனேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன், தேவையாது. பங்காளி துரோகம் என்பது எவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலையை குறிக்கிறது, எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். இதுல கவனம் செலுத்தணும்னா அந்த பிரச்சனை வராது இல்லையா? அதை தான் நான் சொல்றேன். அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். பங்காளிகள் மீது அன்பு செலுத்துவது, அன்பாக நடந்து கொள்வது, அவர்களை அடுத்தவரை போல் பார்க்காமல் இருப்பது, உடன் பிறந்த சகோதரர்களை எப்போதும் உறவு ஒருத்தர் ஒருத்தர் தூக்கி விடுறது, ஒருத்தர் ஒருத்தரை எந்த பாகுபாடும் இல்லாமல் இருக்கிறது. இந்த குடும்பம் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டுங்கிறதுல சந்தேகமே இல்லை அப்படிங்கிறத வாழ்க்கையிலும் சரி எல்லா விஷயத்திலையுமே ஒரு பெரிய அச்சீவ் பண்ண முடியும். இந்த சகோதரர்களுடைய ஒற்றுமை, சகோதரருக்குள்ளே பிரச்சனை இல்லாமல் இருப்பது பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதுபோல பொருளாதாரம் வளர்ச்சி எப்போதுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அடிக்கடி அண்ணன் தம்பி உறவுகளை, சகோதர உறவுகளை பாதுகாப்பாக பார்த்து கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளான விஷயமும் கூட. இன்னொரு விஷயம் நீங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாபங்கள் மிக கொடுமையானது, கொடுமையாக வரக்கூடிய விஷயத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அப்போ இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவுகளில் விரிசல் இல்லாமல் பார்த்துக்கிறது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா அப்பா. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பாவை அவர்கள் மனசு நோக்குற மாதிரி நடந்துக்கிறது. அவங்களுக்கு உணவு கொடுப்பதில்லை, சாப்பாடு கொடுக்கறதில்ல, அவர்களை கவனித்துக் கொள்வதில்லை, அவர்கள் மனசு நொந்து போய் பேசுகிற அளவுக்கு நடந்து கொள்வது, அவங்க மனசார வேதனைப்பட்டு திட்டுறது மிகப்பெரிய சாபமாக வந்து நிற்கிது.
நான் பார்த்ததுல ஒரு தாய் என்பவர் ஒரு குழந்தையை கஷ்டப்பட்டு பால் கொடுத்து அவங்கள வளர்த்து ஆளாக்கி சிறு வயசுல நாம் எப்படி இருந்திருப்போம்னு நம்ம நினச்சி பார்த்தோம்னா ஒரு நிமிஷம் நமக்கு மனசு ஆடி போயிடும். நம்ம வந்து எந்த வளர்ச்சியும் இல்லாமல் ஒரு சின்ன குச்சி மாதிரி வந்து பிறந்து கிடக்கும். அந்த குழந்தையை எடுத்து எத்தனை மாதங்கள் தூக்கம் இல்லாமல் எத்தனை நாட்கள் ஒரு பெத்ததாக இருந்திருப்பாங்க நமக்காக. நம்ம பெரிய ஆளாக வந்ததுக்கப்புறம் அம்மாவை விட பெரிய ஆளாக வந்துட்டோம், பெருசாக வந்துட்டோம், நம்ம எதையும் தாக்க முடியும் அப்படின்னு நிலைக்கு வருகிற போது சொல்லாலையும் பழத்தாலையும் அவர்களை தாக்குகிற போது அவர்கள் மனசும் ரொம்ப வேதனைப்படுது. அப்பாங்கிறவர் கை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் என்ன வேணுமோ வாங்கி கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தன் கஷ்டத்தை வெளியே சொல்லாமல் குழந்தைகளை படிக்க வச்சு அவங்களுக்காக என்னெல்லாம் செய்யலாமோ அவ்வளவும் செஞ்சு தன்னுடைய தூக்கத்தை தன்னுடைய உழைப்பை கொடுத்து தன் கஷ்டத்தை பெருசாக நினைக்காம குழந்தையுடைய வளர்ச்சிக்காகவே தன்னை அர்ப்பணித்த தந்தை. இந்த அம்மாவும் அப்பாவும் மிக கடுமையாக உழைச்சிருப்பாங்க, மிக கடுமையாக வேலை பார்த்துருப்பாங்க. அவங்க உழைப்பை முழுவதுமே இந்த குழந்தைகளுக்காகத்தான் சொல்ல வச்சிருப்பாங்க. நம்ம பார்ப்போம், எத்தனையோ ஆலயங்களில் எத்தனையோ கோவில்களில் சாமி தெரியலன்னா குழந்தைய தூக்கி தோளில் வச்சு சாமியை காட்டுறது அப்பா பார்த்துருக்கோம்ல. அந்த பாடுறா சாமி வர்றாரு, அந்த பகவான் வர்றாரு, அந்த முருகன் வர்றாரு பாரு அப்படின்னு தேரில் வர்றதை காட்டுவாங்க. அந்த குழந்தை தோல்ல இருந்து கைதட்டி சிரிக்கிறத பார்த்து அம்மாவும் அப்பாவும் ஆனந்தப்படுவாங்க. அப்படி வளர்த்த அப்பா அம்மாவை அனாதையாக விட்டு விடுவது என்பது வேதனைக்குரியது. அவர்களை வார்த்தைகளால், தன்னுடைய பேச்சுக்களால், தகாத வார்த்தைகளால் திட்டுவது, அடிப்பது, துன்பப்படுத்துவது கடுமையான சாபமாக மாறும். ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து அந்த குழந்தை மீது அதிக அக்கறை செலுத்தி வளர்ப்பது தாய் என்றால் அவரை கலெக்டரா டாக்டராக்கணுங்கிறதுக்காக முயற்சிகளை அத்தனையும் செய்வது தந்தையாக இருக்கும். அவருடைய உழைப்பு எண்ணங்கள் முழுவதும் குழந்தைகள் மீது தான் இருக்கும். அப்படிப்பட்ட அப்பா அம்மாவை தவிக்க விடுவது, வருத்தப்பட செய்வது, பேசுவது, திட்டுவது, காலால் உதைப்பது, நிறைய இடங்களில் அது நடக்குது. கொடுமையானது, சகிக்க முடியாதது. அப்போ அவங்க மனசால தாங்க முடியாம ஏதாவது வார்த்தைகளால் திட்டினாலோ பேசினாலோ அது சாபங்களாக மாறிவிடுகிறது, கடுமையான சாபமாக மாறுகிறது. அந்த சாபத்திற்கு ஆளானால் சூரியன் சந்திரனுடைய சாபத்துக்கு ஆளான விதம். சூரியனும் சந்திரனும் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. ஒரு குழந்தைக்கு இந்த அப்பா அம்மா இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே தெரிய போறதில்லை.
அவர்களால் சாபத்தை வாங்கினால் மிகப்பெரிய தோஷத்தை, மிகப்பெரிய கஷ்டத்தை, அது சொல்ல முடியாத தாழ முடியாத கஷ்டங்களை சுமக்க வேண்டியிருக்கும். அதனால யாருமே அப்பா அம்மாவோடு இணக்கமாக இருந்து கொள்வது, பாசமாக இருந்து கொள்வது எல்லாருக்கும் நல்லது. அந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில எதை செய்தாலும் சரியாக செய்ய வேண்டும். இப்போ இந்த விஷயத்துலையும் ரொம்ப கவனம் தேவை. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சாபம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நண்பர்கள். உயிருக்கு உயிராக பழகக்கூடிய நட்பு எல்லாருக்கும் ஒரு இடத்துல இருக்கும். அந்த நண்பன் தன்னை விட, தன் குடும்பத்தை விட நண்பனுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அதற்காக உதவக்கூடிய நண்பர்கள் நாட்டில் ரொம்ப இடத்துல உண்டு. அப்போ அவங்க மீது அக்கறை செலுத்தணும்ல. பார்ட்னரா சேர்த்து தொழில் பண்ணி வாழ்க்கையில பெரிய ஆளா வந்துடும் சொல்லி பணத்தையெல்லாம் வாங்கிட்டு அவங்கள ஏமாத்துறது எவ்வளவு பெரிய துரோகம் அது. தன் குடும்பத்தை விட நண்பன் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு தன்னுடைய பணத்தை பூரா கொண்டு வந்து போட்டுருவான் நண்பனுக்காக. அதையெல்லாம் வாங்கிட்டு தன் வளர்ச்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீ எப்படா ஒருத்த போறான்னு சொல்லி விரட்டின நிறைய இடங்கள் நடந்து. அது மிகப்பெரிய துரோகம். வாழ்க்கையில ஜெயிக்க முடியாத துரோகம். இந்த துரோகங்களை எல்லாம் செய்கிற போது இவங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல எந்த பரிகாரமும் செய்து அவங்க மேல வர முடியாது. தனக்காக தன் குடும்பத்திற்காக உழைக்காமல் தன் நண்பனுடைய கஷ்டத்திற்காக உழைத்த ஒரு நண்பன், தன் நண்பனோடு சேர்ந்து தொழில் பண்ணா ஜெயிச்சிடலாம் சொல்லி அவருடைய சொத்துக்கள்லாம் வித்து கொண்டு வந்து உங்களோட தொழில் முதலீடாக போட்ட ஒரு நண்பன், அவனை ஏமாற்றுவது எவ்வளவு பெரிய துரோகம் அது. சகித்து கொள்ள முடியாத துரோகமாக இருக்கும். அப்படிப்பட்ட செயலை செய்பவர்களுக்கும் இறைவனிடம் மன்னிப்பு கிடைக்காது. வாழ்க்கையில நான் என்ன பாவம் செஞ்சோனோ தெரியல, இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்கவங்கள நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அந்த கஷ்டத்தினுடைய விளிம்பிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பை நாம தேடிக்கிட்டே இருக்கோம். தேடக்கூடிய வாய்ப்புலையும் நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டா சரியாகிறதா, அந்த கோயிலுக்கு போயிட்டா சரியாகிறதா, இந்த தெய்வத்துக்கு போய் பால் நம்ம வந்து பண்ணது துரோகம். ஒரு நண்பனோட பணத்தை பூரா அபகரிச்சாச்சு, வாங்கியாச்சு, அவனை ஏமாற்றி துரத்தியாச்சு. அவன் போய் கோயில் குளம்னு திட்டி மனசாரன்னு வந்துட்டான். ஏன்னா அவன் உண்மையான பணம் கொடுத்தவன், உண்மையாக அன்பு வச்சிருந்த நண்பன். இப்போ நமக்கு கஷ்டம் வந்துருச்சு, இப்போ கோயிலில் குடங்குடமாக பாலை ஊற்றி அதை நிவர்த்தி பண்ணிடுவோம்னா முடியுமா? இறைவன் ஏற்றுக்கொள்வானா? நிச்சயமாக அதற்கு பாவ மன்னிப்பு கிடைக்காது.
பெரிய துரோகம், அது நம்பிக்கை துரோகம். ஒரு லக்கணத்திற்கு ஏழாம் இடம்தான் பரிகாரம் போகும். ஏழாம் இடம் என்ன? மனைவி அல்லது நண்பன். உங்கள் வாழ்க்கையில உங்களை உருவாக்கி ஆலமரமாக வளர்த்தெடுப்பது அப்பா அம்மானா, வாழ்க்கையை துவங்குவதற்கு காரணமாக இருப்பது ஒரு மனைவி. உங்களுக்கு அவ்வப்போது ஆலோசனை கொடுப்பதற்கும் உதவி செய்வதற்கும் உற்ற துணையாக இருப்பது ஒரு நண்பன். இவர்களை ஏமாற்றுவது என்பது சகிக்க முடியாத ஒரு குற்றம். அந்த குற்றத்திலிருந்து தப்பிப்பது என்பதும் ரொம்ப கடுமையான விஷயமா இருக்கும். அப்ப இந்த விஷயங்கள் மீதும் நீங்க கவனம் செலுத்த வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கும். அப்ப இதுலையும் அக்கறையும் நிச்சயமா நிதானமும் தேவை. அப்ப இதையும் தாண்டி நம்ம போறோம் அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு. நாம் பார்க்க வேண்டிய கேட்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு, பார்க்கலாம். இந்த இந்த மாதிரி துரோகங்களை, இந்த மாதிரி வருத்தமான விஷயங்களை, இந்த மாதிரி வேதனையான சிக்கலான விஷயங்களை செய்யாமல் இருந்தீங்கனாலே போதும். ஒன்று, உடன் பிறந்தவர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு துரோகம் செய்யாதீர்கள். அவர்களோடு பேசாமல் இருக்காதீர்கள். அவர்களை ஒதுக்கி வைக்காதீர்கள். தன்னை விட தாழ்ந்தவர்கள் என்று ஒருபோதும் உடன் பிறந்தவர்களை நினைத்து பேசாதீர்கள். அது மிகப்பெரிய சாபமாக மாறும். தன்னோடு தாழ்ந்து விட்டார்கள், உடன் பிறந்தவங்களை தன்னை விட தாழ்ந்தவர்கள் என்று பொருளாதாரத்தில் இகழ்ந்து பேசிவிடாதீர்கள். அது மிகப்பெரிய பாவதோஷத்தை கொண்டு வரும். சகோதர சகோதரிகளுக்குள்ள என்ன ஏற்றத்தாழ்வு? அண்ணன் கூட சம்பாதிச்சுக்கலாம், தம்பி குறைச்சி சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் ஒரு இடத்துல இருந்து பிறந்து வந்தோம், ஒரு தாய் வயிற்றுல இருந்தோம், ஒரு தொப்புள் கொடி உறவு, ஒன்னா சாப்பிட்டோம், ஒன்னா வளர்ந்தோம். இதுல என்ன நான் பெரிய பணக்காரன், என் தம்பி பெரிய ஏழையா போயிட்டான், இல்லை தம்பி நான் என்ன பெரிய பணக்காரன், என் அண்ணன் ஏழையா போயிட்டான், இந்த எண்ணம் எங்கிருந்து வருகிறது? யார் கொடுத்தது இந்த தைரியத்தை? யார் இப்படி பேச சொன்னது? இப்படியெல்லாம் பேசக்கூடியவர்கள், தன் சகோதரர்களை சகோதரிகளை இழிவாக பேசக்கூடியவர்களுக்கு கடுமையான தண்டனையை முருகன் கொடுத்து விடுவார். அதான் ரொம்ப ஒரு அவசியம். ஏன்னா அந்த சகோதர பாசத்தை கொடுக்கும். நீங்க திருவிளையாடல பார்த்துருப்பீங்க, மாங்கனி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் வரும். இங்க உலகத்தை சுற்றி வருபவர்களுக்கு தான் இந்த ஞான பழத்தை கொடுக்கப்படும். ஒரு நொடியில முருகன் சுற்றி வந்துடுவார், உலகத்தை மயில் ஏறி பறந்து வருவார். அதுக்குள்ள அம்மையப்பன் தான் உலகம் வாங்கிடுவார். இதுல ஒரு பெரிய கதை இருக்குன்னாலும் பெரிய அரசியலும் இருக்கு அதுல. அப்ப முருகன் ஒரு அப்பா அம்மாட்ட இருக்கக்கூடிய ஒரு பழம் சகோதரர் இருவருக்கும் சொந்தம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா அப்பா அம்மா தான் உலகம் அப்படின்னு சொல்றதும் உண்மை. ஆனா அப்பா அம்மா தான் உலகம்னு சுத்தி அவர் வாங்கிட்டாலும் தன்னுடைய உழைப்பை அதிகமாக கொடுத்தவர் முருகன். அப்ப அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்பதற்காக ஒரு இடத்துல ஒரு அப்பா அம்மா இருக்கக்கூடிய சொத்தை பிள்ளைகளுக்கு சரியாக கொடுக்கவில்லை என்றால் ஒரு குழந்தை கோவிச்சுட்டு போயிடும், கோபமா போயிருங்கிறதுக்காக சொல்லப்பட்ட கதையாகத்தான் அது இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு முருகன். சகோதரர்களாக இருந்தாலும் எனக்கென்று ஒரு நாடு, எனக்கென்று ஒரு மக்களை நான் ஏற்படுத்திக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு கோபமா போயிட்டார். ஆக இந்த சொத்து பாக பிரிவினை பிரச்சனையில யாரெல்லாம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு துரோகம் செய்கிறார்களோ அவர்கள் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதிலே முதல் தெய்வமாக முருகன் தான் இருப்பார். நீங்க பார்க்கலாம், உங்களுக்கு மூன்றாம் இடம் முயற்சி, உங்க முயற்சியெல்லாம் வெற்றி பெறணும்னா தங்கை தங்கச்சி தங்கச்சி தம்பியோட நட்பாருங்க. நீங்க சம்பாதிக்கிற பணமெல்லாம் மிச்சம் பண்ணலாமா இருக்கணும்னா மூத்த அண்ணன் அக்காவோட நட்பாருங்க. இந்த ரெண்டுமே பகையாயிருச்சு அப்படின்னா நம்முடைய உடல் ஆரோக்கியம் இருக்காது, எடுத்த முயற்சியில் வெற்றி வராது. தம்பி தங்கச்சியோட பகையா இருந்தா. அண்ணன் அக்காவோட போச்சுக்கிட்டா நாம் சம்பாதிக்கக்கூடிய பணத்துல சேவிங் ஆகாது. இதையெல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடிய, எடுத்து தரக்கூடிய இடத்துல, சகோதரங்கிறத உணர்த்தக்கூடிய இடத்துல முருகப்பெருமான் இருப்பார். இதுதான் ஒரு தாழ்வாக பேசுவது, தன்னோடு பிறந்த தங்கையை தம்பியை தரக்குறைவாக நினைப்பது, தன்னோடு பிறந்த அண்ணனை அக்காளை தன்னை விட வசதி குறைந்தவர்கள் என்று ஏளனமாக பேசுவது மிகப்பெரிய சாபத்தை ஏற்படுத்தும், சாப குற்றத்தை ஏற்படுத்தும். அதை மனசுல வச்சுக்கிட்டீங்கனாலே வாழ்க்கை இனிமையா இருக்கும். அதில் ரொம்ப கவனமா இருக்கும். அப்பா அம்மா பெற்றெடுத்த தாய் தகப்பனுடைய சாபத்துக்கும் பாவத்திற்கும் ஆளாகிய பிறகு, இறப்புக்கு பிறகு பெரிய பெரிய திதி தர்ப்பணம் செய்வதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கு சோறு போடாம, நீங்க சில குழந்தைங்க அப்பா அம்மாவை திட்டுவான், பேசுவான், ஆனால் நல்லா சாப்பாடு கொடுப்பான், நல்லா பார்த்துக்குவான். ஆனால் அந்த அப்பா அம்மாவுக்கு அந்த பிள்ளை மேலே கோவமே இருக்காது. ஏன்னா என் பிள்ளை பேசுவோம், ஆனால் எங்களை அப்படி பார்த்துக்குவோம். எப்படிங்க சாபம் விடுவாங்க? அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கிறான், ஆனால் கோவப்பட்டா பேசுறான், நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்க, அப்புறம் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கிறான். அப்பா அந்த கோபம் அப்பா அம்மாவுக்கு பிடித்த கோபமாக இருக்கிறது. சிலர் அப்பா அம்மாவை பார்க்கறதும் இல்லை, அவங்கள கடுமையா திட்டுறதும் கூட. இதுதானே சாபமாக மாறுகிறது, இதுதானே பாவமாக மாறுகிறது. நட்பு என்பது ஒரு பெரிய விலை விலை மதிப்பற்றது. ஒரு அழகான நட்பு, ஒரு அன்பான நட்பு, ஒரு பாசமான நட்பு, நண்பனுக்காக எதையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நட்பு இருக்கு. அந்த நண்பன் உங்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்கிறார், உங்களோட முதலீடு செய்கிறார், அவர் சொத்தை விற்று உங்களோட முதலீடு பண்ணி வியாபாரம் பண்றார். எல்லாத்தையும் எடுத்துட்டு நண்பனுக்கு கூட்டாளிக்கு துரோகம் செய்யக்கூடிய இருக்கு இது இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.
இந்த மாதிரி செயல்களில் நீங்கள் ஈடுபடாமல் இருந்தால், இந்த மாதிரி பாவ செயல்களை செய்யாமல் இருந்தால் ஜாதகத்தை தூக்கி நம்ம அலைய வேண்டியதில்லை. எனக்கு ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குன்னு நம்ம கோயில் கோயிலாக போக வேண்டியதில்லை. நிறைய நீங்கள் பார்ப்பீங்க, அவங்க சாமியே கும்பிடுறதில்ல, கோவிலுக்கே போறதில்ல, எந்த அபிஷேகங்களும் செய்யறதில்ல, பொருளாதாரம் சிறப்பாக இருக்காங்க, நன்றாக வீட்டில் விளக்கு கூட பொருத்த மாட்டாங்க, ஆனால் பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்காங்கன்னு சொல்றீங்க. இவர்களுக்கெல்லாம் என்ன காரணம்? முன் ஜென்மத்திலே முன் ஜென்மத்திலே அவங்களுடைய பூர்வ புண்ணியத்திலே சிறப்பாக இருந்திருக்கிறது. அவர்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கையோடு கூட்டு குடும்பமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கிறார்கள். தனக்கு துணையாக இருந்த நண்பனை கைவிடாமல் நண்பனுக்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள். எந்த நட்பையும் மனைவியையும் யாரையும் தகாத வார்த்தைகள் திட்டாமல் இருந்திருக்கிறார்கள். அப்பா அம்மாவை கடவுள் போல பார்த்திருக்கிறார்கள். இந்த ஜனனத்தில் அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் முன்ஜென்ம வினை. இப்போது அவர்களுக்கு தெய்வமும் முன்னோருடைய ஆசீர்வாதமும் முன்னோர் செய்த புண்ணியமும் அவர்களை தற்காத்து கொண்டிருக்கிறது, கவசம் போல காத்து கொண்டிருக்கிறது. அதான் இந்த வாழ்க்கையில் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம சொல்லிக்கிட்டே போகலாம். இதற்காகத்தான் சொல்கிறேன் நண்பர்களே, தயவு செய்து யாரும் உடன் பிறந்தோர்களையோ பெற்றோர்களையோ நண்பர்களையோ மனைவி குழந்தைகளையோ தகாத வார்த்தைகளால் பேச வேண்டாம். அவர்களை தரக்குறைவாக நடத்த வேண்டாம். அன்பு ஒன்றுமே அன்பு மட்டுமே ஒரு வெற்றியை கொண்டு வரும். அன்போடு கடந்து செல்வோம், சிரிச்ச முகத்தோடு இன்முகத்தோடு வாழ்க்கையில் எல்லாம் என கூறி உங்களோடு அன்பு பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிற நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பருக்கு. தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.